இத்தனை சுமைகளுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்து முகத்தோடு வாழ்கிறாளம்மா. என்னை பெற்றவளே, அரண்மனையில் இருக்கக்கூடிய அத்தனை வேலையை செய்ய வேண்டும். ஆத்தங்கரைக்கு சென்று ஆடைகளை துவைக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார்களே இறைவா.
விநாயகர் பெருமானே, கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா வெங்கடேச பெருமாளே, மாரியம்மா தாயே, செல்லியம்மா தாயே, பொன்னியம்மா தாயே, நீங்களா கோயிலில் தான் தெரியுங்களா? இல்ல லீவு போட்டு கொளுத்து வேலைக்கு வேலைக்கு போட்டீங்களான்னு தெரியலம்மா. எங்கேயுமே நடக்காத அநியாயம் இந்த அரண்மனையில் நடக்குதாப்பா. என்னதான் அனாதையா வந்தா கூட என்ன அந்த சத்தியாமா படுபாய் முண்டை கேட்காத கேள்விதான் கேட்டு அடி அடி அடிக்கிறான். பாவம் நீ அந்த அம்மாவை அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னா செவடியா என்ன போட்டு அடிக்கிறான். நான் என்ன பண்ணுவேன்? ஆத்துக்காரி போய் துணி துவைச்சுமான்னு சொன்னா அந்த அம்மா பாவம் எங்க போச்சோ, எந்த ஏரியில் வீண்டுதோ, எந்த குளத்துல வீழ்ந்தோ, எந்த குட்டையில வீண்டு செத்துதோ தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? தேடி கை கொடுக்கல, என்ன போட்டு அடி அடி அடிப்பான். நமக்கு ஏன் வம்பு? எங்க தான் போய்
இந்த ஏரியில விழுந்த அந்த அற்புதமான இனிய வேளையிலே
யாரு நானா?
இன்னும் கண்ணல கிராமத்தைச் சேர்ந்த மேஸ்திரி தமிழரசன் ஐயா அவர்கள் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயலாக விளங்கக்கூடிய அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டி 100 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
உங்க சூடு சோரணை இல்லை பொழுது இவ்வளவு அடி அடிக்கிறாங்களே, யாருக்கிட்ட ஒரு 100 ரூபா பஸ் பேர் வாங்கிக்கினீங்கன்னா ஓடக்கூடாதியா? படுத்து தூங்கிக்கிறா பாரு. நமக்கு ஏன் வம்பு? அம்மா கூட சொல்லுவோம். எப்போ ஓ மிஸ்டர் காட்சி அழகி போச்சு நடக்குது, நடந்து வந்து பாரு.
இல்ல அப்ப கூட நான் என்னடா சூத்த ஆடிக்கணும் வரான் அவன். டேய், இப்படி என்ன யார் பிரைஸ் கொடுப்பாங்க?
வேற எப்படி நடக்கணும்
இது பாரு, அழகு போட்டியில எப்படி நடக்கணும்னு என்ன பார்த்து கத்துக்கோ.
எப்படி
சொல்லுங்க சார்.
வரான் பாரு.
இப்ப நான் வரேன் பாரு. ஆமா, ஆ
ஆமா, இல்லடா இல்லடா,
அங்க அதை காட்டினா பிரைஸ் கொடுக்குறாங்க.
ஏண்டா அதுக்கு தான்டா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
போய் போய் ஜம்புங்கிட்ட இப்படி தான் காட்டுவாங்க.
பின்ன அதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் தெரியாத உனக்கு?
ஏச்சி பாய், உன முகத்தை காட்டணும், அழகு காட்டணும்.
அழகு உனக்கு
ஆமா
என்ன பண்ணுவீங்க?
கொடு.
ஓ ஆமா.
ஏன் இந்த சமாசாரத்தை கொடுத்துருங்க. ஆந்திரக்கரைக்கு போன வீடு வீடு வந்து தரல. போற வழியில எப்படியே ஆத்திரக்கத்துல அடிச்சு முடிச்சா இவன் தூக்க மாட்டேங்கிறாளா?
யார் அவளா?
இல்ல செத்துட்டாளா?
உன்னை சாவடிக்காத அவன் போக மாட்டான்.
என்னடா சொல்ற?
துணி துவைப்பான்னு பார்த்தா படுத்துன்னு தூங்குறா பாருமா.
ஐயோ, அடிச்சாலும் பாவமாகுது.
ஆமா. யாருவா?
ஒரு பொண்ணை தூங்கலாமா? தூங்கலாமா?
மலையிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டிலே குவிந்த மலை எந்த மலை?
என்னடா
தேவாதி தேவரெல்லாம் ஏறி வரும் மருதமலை. ஆ, ஆ,
பாட்டா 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 முருகா முருகா
மருதமலை மாமலையே
முருகையா. ஏய் முருகையாடா.
மருதை போல காக்கும்
ஏய்
ஏலையா ஐயா.
வேலையா. சடுகுடி சந்தன சடுகுடி சந்தன. நம்மளுக்கு வச்சு விட போற.
போதும்பா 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 போதும்பா. உதவாங்கிறது குடுவா வாசிப்பீங்க.
ஏண்டா ஒரு பெண்ணா பிறந்தா வாயை கட்டி வயிற்று வளர்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா, வாயை கட்டினா புள்ள வயிற்று கட்டினா தான் ஆம்பி அனுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ
ஆப்பிடுமா ஆப்பிடாதோ கிடைக்குமே கிடைக்காதுன்னு
இப்படி மானாவாரியா பீராச்சி போட்டா பின்ன வாந்தியா எடுத்துக்காருப்பா.
லொடக்கு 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 லொடக்குன்னு எடுக்கிறோம் பாருடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அண்ணே,
என்னம்மா
ஓ
நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன்.
ஏம்மா, அவ கொஞ்சம் தான் சாப்பிட்டாலாம், நிறைய சாப்பிடலையா?
எது இது? கொஞ்சம்
இது கொஞ்சம், இது நிறைய.
மூணே முறை தான் பலாகத்தினி பலாகத்தினி.
பலாகாத்தினி பலாகாத்தினி
ரெண்டு தடவை வெஜிடபிள் ரைஸ், மூணாவது வெள்ளை சாதம் வச்சுக்கின்னு ரசம் ஊற்றிக்கினான்.
சாம்பார் ரசம்.
ஆமா, நாலு வடை சாப்பிட்டா, ரெண்டு அப்பளம் சாப்பிட்டா, உருளைக்கிழங்கு பொரியல் உள்ள சாப்பிட்டா.
ஏய் முட்டை விட்டுட்டு இருக்கிறடா.
ஏய் முட்டை நாங்க சாப்பிட்டுறா.
ஏய், அதெல்லாம் சாப்பிடுறது.
அட முட்டை.
அவ சாப்பிட்றது அவ செய்வ மாட்டான்.
ஆ நாங்க சுத்த சைவம்டா, ஆட்டுக்கறி தான்.
செய்வண்டா ஆடுகள் சாப்பிடுறீங்களா?
சி அம்மா சுத்த சைவம் தானே.
ஏய் யாரவன் அதெல்லாம் விட்டுறா.
ஆ என்னம்மா
அவ உடம்புல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அவளுக்கு தெரியாது.
தெரியாது.
இந்த நேரத்துல அவளை நம்ம நாலு அடி அடிக்க அந்த தகாதி செத்துக்கிட்டு போட்டோம்ல.
ஆ அந்த பை வந்து நம்ம மேல சேர்த்துக்கா சொல்ல முடியாதுமா.
என் மாமனார் மாமியாருக்கு பதில் சொல்ல முடியாது. சீக்கிரமா போய் வைத்தியரை கூட்டிட்டு வா.
வைத்தியரா?
ஆமா, அவ உடம்புல என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கோ.
என்னத்துக்கு வைத்தியரா? ஏ நாங்க என்ன வைத்தியரா? நானுமா?
தெரியுமா?
நான் பெரிய வைத்தியருமா?
நம்ப மாட்டேன்.
என்னதா நான் வைத்தியரானு உனக்கு சந்தேகம் அவ்வளவுதானே?
என் நாடி பிடிச்சி பார்த்து சொல்லு. என் கை பிடிச்சி பாரு.
உன் கை பிடிச்சி பாரு, இப்ப சொல்ற பாருமா.
ஆமாண்டா.
கை நீட்டு. ஏய்
ஓடி விடுவா பால.
ஏன்டா?
சனி, நான் என்ன சகிலா படமா எடுக்கிறாங்க?
இல்லடா, என் வீட்டுக்காரர் தவிர வேற யாரும் தொட்டதில்லை.
ஆ மூக்குல குசு பூந்துக்குச்சுடா.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன் நான்.
குடுமா, நீட்டுமா நீட்டுமா, கை நீட்டு. இப்படி திரும்பு திரும்பு இப்படி.
பட்டுன்னு சொல்லு. யோசிக்கிறத பார்த்தா தெரியலையே.
ஏ இது போய் நான் யோசிக்கணும். ஏமா என்ன உனக்கு வயசு?
எனக்கு 25 ஆக போகுதுடா.
25?
ஆமா,
எப்படியும் ஒரு 11 கழிச்சிருப்பு உங்களுக்கு.
என்னை பார்த்தா நான் புள்ள கழிச்சு மதிக்கிறா.
ஏய் கழிச்சுக்கிற, நாடி சொல்லுது, சத்தியமா கழிச்சுக்கிற.
ஏ இல்லடா.
அதானே இப்ப தெரிஞ்சா நான் வைத்திருந்தேன்.
ஏய் ஒரு மண்ணு தள்ளி மாறிட்டா.
ஆ என்ன செக் பண்ணி பாக்குறேன் நீ?
டேய் அவளை பாருடா.
ஏய் பாரு,
ஏய் யாரவ போயாண்டி அப்படியே.
நடந்து வரா பாருமா, நடைய பாரு அவளுக்கு.
ஏய், பொம்பளைங்களா நீங்க சரிங்க.
ஒண்ணுமே தள்ளுறா பாடுறாவா.
ஐயா, என்ன வீர செவரு வீர் மாரி வீருங்க. ஏய், வா, வா, வா.
ஏய், கை நீட்டு, நீட்டு கைய, நீட்டு கைய.
ஆ, நீட்டு கைய. ஆமா, இப்ப கொலை கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க.
போலீஸ்கார வந்தாங்களே, அரெஸ்ட் பண்ணி போக கூடாது உங்களை.
ஒரு 400 பேர் இறக்கிறாங்களா புள்ள பிடிக்க, அதுல ஓட்டி கை எட்டு இப்படி நீட்டுற.
ஆமா,
ஒரு கை நீட்டு. அந்த கை வேணாம். ஓ, சாம்பார் வாசனை வருகிறது.
முட்டுக்காய் பாசனம்
கத்திரிக்காய் மாங்காய் முருங்கக்காய்.
இப்ப வடை சாப்பிட்டாலே உள்ள.
கத்திரிக்காய்
இல்ல,
ஆ, ஏய் கம்னுடா,
சாப்பிட்டு பேக்ல எடுத்து வச்சு. என்னடா மூக்கெல்லாம் வச்சுக்கிறீங்க?
என்ன மூக்கெல்லாம் துடிக்குது?
நாடிலாம் மேலே ஏத்துறமா.
ஐயா
ஏய் சீக்கிரம் சொல்லுடா.
ஏமா, நான் சொல்றதுல இப்ப சரியாகுதான்னு பாத்துக்கிறியா?
ஐயா,
டேய் கேளுடா போய்.
மாங்காய் சாத்தா மாங்காய் பார்த்தா கச்சி சாப்பிடும் போலக்குதா?
ஆசையா இருக்குது.
முட்டை சாப்பிடும் பார்த்தா அள்ளி அள்ளி துண்ணு போலக்குதா?
ஆமா,
புளியம்பாயத்தை பார்த்தா சாப்பிடும் போலக்குதா?
அப்படிதான் இருக்குது.
ஆ, நடந்தா உடம்பு கூட கூட வருதா?
வருது.
கண்ணு முன்னா இருளோடுக்குதா?
ஆமா.
வாய் தட்டா கோட்டை வர மாதிரி இருக்குதா?
ஐயோ அம்மா,
என்னம்மா,
எப்படி வீணா பண்ணா திருவண்ணாமலை கோபுரம். ஏய் கேளுடா,
எங்கிருந்துமா கூட்டாதீங்க?
வண்டலூர் ஜூல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம்பா.
இல்ல,
விருத்தூர் குரங்குடா அது.
நான் கேட்கறேன், கண்ணை முன்னா இருளுவன் தான் இருக்கும்.
இருக்கும்.
என்ன, நான் வாய் தந்தா கோட்டா வரதான் செய்யும்.
ஆமா
நடந்து போனா உடம்பு கூட கூட தான் வரும்.
வரும்.
புளியம்பழத்தை பார்த்தா சப்பனம் போல தான் இருக்கும்.
ஏய்
ஆனா இவன் ஆதி வைத்தியரா இல்ல பாதி வைத்தியரா இல்ல குடும்பத்து வைத்தியரா
ஏய், குடும்பத்து வைத்தியரா,
சனியன்,
அதான் சொன்னான்.
குடும்பத்து வைத்தியர்.
ஒழுங்கா சொல்ற.
ஏமா, நாடி பிடிச்சு பார்க்கறதானே இதெல்லாம் கரெக்டா சொன்னேன்.
நேரமா இருந்தா இல்லையோ?
ஆ, நீடுமா.
பார்த்து சொல்லுங்க.
ஆ, சொல்றேன் சொல்றேன். ஆ ஆ ஆ ஆ ஐயையோ!
ஆ ஆ ஆ, ஐயோ ஐயோ ஐயோ,
எப்பா! போச்சுடா, போச்சுடா! எப்பா!
என்னடா
சத்யா 3 மாசம் முழு அடக்குறாமா?
3 மாசமா?
3 மாசம்.
ஆ போச்சு
3 மாசம் மட்டும் இல்ல, 3 மாசம் மட்டும் இல்ல, இன்னையோட 17 நாள் முடியுது.
வேற ஐயோ, என் குடும்பம் மானம் போச்சு, மரியாதை போச்சு, அந்தஸ்து போச்சு, எல்லாத்தையும்.
போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு, போச்சு போச்சு போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க போறேன், எங்க போறேன்?
வேற முடியாது, வேற முடியாது, முடியாது,
முடியாது, முடியாது, முடியாது.
அண்ணி,
நான் பஸ் ஓட்டுறீங்க.
அடிக்கிறீங்களா? அதுக்கு ஸ்டாப் சொன்னேன்.
ஓஹோ, என்ன?
அண்ணி மதனி
இப்பெல்லாம் லேடி போலீஸ் போட்டுக்கிறாங்களா?
ஓ
அக்காவையும் அடிச்சிங்க.
கோய்ப்பு எனக்கு.
ஏறி போயிருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமா தான் இருக்குதுப்பா.
ஆணவத்துல ஆடாதீங்க, வாங்க இப்படி.
ஏம்மா ஏம்மா,
ஏங்க
என்னப்பா எந்த அண்ணன் கூட?
அண்ணன் கூட எங்க வச்சுட்டு வந்துட்டேன்? சேத்துப்பட்டு பஸ் நான் போய் வச்சுட்டு நீ தானே?
இல்லடா, மலையனூர்ல கருவாடு வைக்கிறவா.
ஆ, கருவாடா என்னவா?
ஏய் நல்லா பாரு, நாத்தனாடா.
அவனை ஏன்னு பார்க்க சொல்ற?
நான் ஏன் பார்க்க போறேன்?
நம்ம அரண்மனை வேலைக்காரன் தானே அவன்.
எனக்கு வேற வேலை இல்லை,
ஆமா
அவன் வேலைக்காரன் தானே அவன். அவனுக்கு தெரியாதா?
இதெல்லாம் பார்க்கறது எனக்கு வேலை.
அவன் அரண்மனைல இருந்து வேலைக்காரனுக்கு எனக்கு தெரியாதா?
ஆமாண்டி.
அண்ணி இல்லையா கேது அக்காவை ஏன் அடிச்சிங்க?
சரி அதை விடு. ஏமா நான் யாரு?
தேவடியா?
அண்ணி
ஏய்
ஏய், ஏன்டா சீக்கிரட்லாம் வெளியே சொல்ற?
சாரி சாரி.
அண்ணி யாருக்கு சமம்?
தாய்க்கு சமம், தெய்வத்துக்கு சமம்.
பிள்ளை தவறு செய்தா
தட்டி கேட்கிற உரிமை தாய்க்கு அன்னிக்கும் இருக்கு.
அவ தப்பு செஞ்சா நான் தட்டி கேட்டா நீ வந்து பார்த்துட்டே.
போங்க அண்ணி, இது வரைக்கும் அக்கா எந்த தவறு செய்யவே மாட்டாங்க.
ஏமா
அக்கா என்ன தவறு செய்தாங்க அடிச்சிங்க?
எங்க
நீங்க என்ன பண்ணிருந்தீங்க?
ஆனா பொம்மையாட்டிக்கு ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறாங்கன்னா ஒரு குடும்பம் அவுட்டுன்னு அர்த்தம்.
டேய் ஏண்டா பெண்கள் நாங்க ரகசியமா பேசுறோம்.
நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் குசு குசு, நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் குசு குசு.
ஏண்டா வெளியே 4 பேருக்கு தெரிஞ்சா என் குடும்பத்துக்கு தான் அவமானம்.
அதனால தான் நாங்களும் ரகசியமா பேசுறோம்.
நாங்க மூடி மறைச்சுக்கிறோம்.
ஆமா, சரிம்மா சரிம்மா.
நீங்க அப்படியே போங்க, ஒரு வாரம் போங்கடா.
சாரி வராங்க.
அண்ணி அக்கா என்ன தவறு செய்தாங்க சொல்லுங்க.
என்னம்மா? ஏ யாருவா 3 மாசம் முழுவதும் கிடையாது.
ஆமா, என்னம்மா?
என்னடா சிரிக்குது?
சிரிக்கிறா பாருங்க.
ஏண்டா எங்க அண்ணி என்ன வச்சுக்கிட்டு எதுனா காமெடி எதுனா பண்றாங்களா?
ஆமா.
ஆமா, நகைச்சுவை படம் எடுக்கிறாங்க. அந்த அம்மா கோவை சரளா காமெடி பண்ணிட்டாங்க. அப்படி போய் உட்காந்து சிரிமா.
உன்னையும் மிஞ்சிட்டு போறாரு அப்புறம் காமெடியில.
ஐயோ உன்னால முடியாதுமா.
அண்ணி சொல்லுங்க.
ஏய் என்ன பார்த்தா நான் காமெடி பண்ற மாதிரியா இருக்குது?
என்னவா அக்கா அண்ணி?
உன் அருமை அக்கா 3 மாசம் முழுவதும் இருக்கிற இன்னைக்கோட 17 நாள் ஆகுது.
ஐயோ என் குடும்பம் என்ன ஆகும் போது என்னன்னு
அதான் எனக்கு தெரியல. கூப்பிட்டு கேளு,
பார்த்து சொல்லுங்களேன். நான் தான்
கேக்குறீங்க?
கேட்டு பாரு, கூப்பிட்டு கேளு.
கேட்டு யாரு நான் கேக்குறேன். அக்கா
ஆனா வந்து
தங்கா தங்கா
அந்த கருவனுக்கு காரணம் யாரு
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
ஐயோ
யாரா?
சத்யா வயிற்றுல வளரக்கூடிய கருவுக்கு காரணம் யார்?
யார்?
ஆம்பளை.
டேய் வாடா, ஆம்பளை தாண்டா கொள்ள கொடுப்பான் பின்ன.
கண்டுபிடிச்சாங்க.
அக்கா பாருங்கள் எப்படி அண்ணி சொல்வது உண்மையா?
தங்கா உண்மைதானே?
அப்ப கருவுக்காரன் யாரு?
சொல்ல முடியாத நிலையில நான் இருக்கிறேன்டி.
அப்படி சொல்லாதக்கா, உன்னை நான் எப்படி காப்பாத்துறேன்?
இத பாருடி. ஆமாண்டி,
அப்பாவுக்கு தெரியக்கூடாது, அம்மாவுக்கு தெரியக்கூடாது. சொல்லுங்க அக்கா.
தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதைக்கு திக்கின்ற பாவிக்கு அடக்கலத்தை கொடுத்தீங்க.
ஏய் அவன் ஆமான்ற பாத்துக்கிட்டு சொன்னாங்க ஏங்காது. அதுக்கு தாங்க நானும் பேசுறேன், அதுக்கு தான் நானும் பேசுறேன்.
அண்ணி நம்ம குடும்பமான வெளியே போக கூடாது அண்ணி. சொல்லுங்க அண்ணி.
சொல்ல முடியாது, முடியாது.
சொல்ல. அடி வாயாடி வம்புக்காரி, அடி வாயாடி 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 முண்டை, அடி வாயாடி வம்புக்காரி, சண்டைக்கு வந்தாயடி தடுக்கி விழிக்காதடி. அடி யாரு யாரு? அடி பாவி, அடி முண்டை.
சாமியா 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 சாமியா,
அது
இருப்பா. ஏங்க
ஏய், என்ன போராட்டம்
மிளகா தோட்டாண்டு உக்காந்து தூங்கிட்டு தானே இந்த யாரா அவர் எழுப்பி விட்டுது?
யாரா தூங்குறவன்?
தூக்கல்ல போட்டு எல்லாரையும் அடிச்சுக்கிறாரு.
ஏய், இனிமே நான் தான் கேள்வி கேட்கணும் தூங்குறவனை பத்தி.
என்ன
எங்கிட்டலாம் சொல்லாதீங்க, எங்கிட்டலாம் சொல்லாத.
அப்படியா?
ஏய், தூங்குறவன் தூங்குற என்ன கேட்டுக்கிற, என்ன கேட்டுக்கிறீங்களா?
தூங்க மாட்டியா? என்ன தூங்குற தூங்கி தான் கிடப்பான், அழுகு அழுது தான் கிடப்பான்.
கேம்னேட்டி போயில.
அப்பா
ஏய்
சங்கீதா, இங்க வாங்க.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
சத்யா யாரு?
அக்கா.
அக்கா தானே?
ஆமா, அடிக்கதான் கூடாது.
அக்கா வடிக்கிறாமா? என்ன என்ன ஆளவா?
இருப்பா, நீ கேட்கறதுல நான் இருக்க உண்மை இருக்கு.
என்ன தவறு செய்தா?
நான் அடிச்ச ஏன் அடிச்சுன்னு உனக்கு அந்த உண்மை தெரிஞ்சா உனக்கு எதுனா ஐயோ நம்ம குடும்பமானமே போக போதே.
ஏன் அடிக்கிற? எதுக்கு அடிச்ச? அப்படி என்ன செய்தாவ?
அக்கா 3 மாசம் முழுகாம இருக்காங்களா?
மூடு வாய்.
17 நாள் முழுகாம.
அப்படி பாரு மாமனாரா,
சாமியா, ஏங்க நாடி பார்த்து சொன்னோம்னா நான் தாங்க
ஆமா,
யாரு
3 ஓ தூக்கல்ல தாண்டி அடிக்கிறாங்க அம்மா இந்த ஆளு.
நான் எப்படி பாரு.
என்ன பொண்ணு வாய் வந்த வார்த்தை வந்தாவா?
ஓ மாமனாரா, ஓ மாமனாரா,
ஜோசிக்காரர் சொல்லியிருக்காங்க.
இங்க வா, இப்படி வா, இப்படி வா.
ஏன் அடிக்கிறேன்? என்னத்துக்கு அடிக்கிறேன்?
ஓ மாமனார், ஓ மாமனார், ஓ மாமனார், ஓ மாமனார்.
ஏன் அவளை அடிக்கிறீங்க? எதுக்கு அவன் மேல கோவப்படுறீங்க?
அவன் என்ன சொல்றான்? சத்யா முழுவதும் சொல்லல. சொல்லமா சொல்லமா.
ஆத்த கட்டினா எங்க வச்ச வாயன்ற கதையா எங்க இருக்கிற சனி நடு வீட்டுல வச்சு விட்டு
அண்ணி அவங்க போய் வாங்க அண்ணி.
வா வா. எங்க வாய் வச்சுட்டு வந்த?
என்ன மாமா? விளக்கு நான் சொல்றேன், அடிக்காத மாமா, விளக்கு நான் சொல்றேன்.
இரு இரு இரு, இங்க வா. ஒரு நாள் லீவ் எடுத்து எங்க வாய் வச்சுட்டு வந்த? இங்க வா. ஆசார நாய எங்க வாய் வச்ச?
ஐயோ ஐயோ,
எந்த கம்மியாட்டி
தெருவுல சுத்தி இருக்கிற நாயை கொண்டாந்து நடு வீட்டுல வைக்கிற, அது நாயாட்டு கண்ணு கிட்ட போய் புள்ளி வாங்க இருக்குது பாரு.
வா.
அவளுக்கு அது
நீ வாடியம்மா, யோகி போடல. ஏ தங்க கருமாரி,
போடியா உன்னா தம்பி
அப்பா
என்னடி இது கிழமை தூக்கத்துல தான் வந்து அடிக்குதா?
ஓடு ஓடி வாங்க.
அப்பா
அழாதுமா அழாதுமா.
அப்பா தங்கச்சி அடிக்கிறப்ப.
பெண்களுடைய கண்ணீர் விலை மதிக்கக்கூடியாத பொருள்.
ஆமாப்பா.
எப்போ ஒரு பெண்ணு வீட்டில் ஆயிராலோ அந்த குடும்பம் வீட்டுக்கு வராது. ஆம்பளை சண்டை போட்டா கூட சரி, தைரியமா போராடணும். வாழ்க்கை ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் நம்மளாம் வெற்றி பெறணும்.
அப்பா
கோழத்தனமா கண்ணீர் விட்டா அந்த குடும்பம் என்ன ஆகும்?
தந்தையே
வளர்ச்சி அடையாது. சத்யா, என் மகளம்மா நீ, என் வளர்த்த மகள், நீ அழக்கூடாது.
அப்பா
வாடா ராஜா, வாமா.
அப்பா
சின்ன அடிக்கிற அடி வச்சு நிற்கிறேன். ஓங்கி நான் கொடுக்க வேண்டியதானே.
தங்கச்சி அப்பா பாசத்தோடு
உனக்கு இருக்குது பாசம், அவனுக்கு இருக்குது அந்த நேசம்.
இல்லப்பா.
எல்லாம் கொல்லி கட்டிக்கும்.
ஆமா
இரக்கமே இல்லாத கல் பார்வை.
அப்பா, இந்த அனாதைக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நீங்க மட்டும்தான்.
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
இந்த அனாதைக்கு யாரும் இல்லை அப்பா.
என்ன நம்புமா, என்ன நம்பி ராஜா அழாத. கேட்கிற கேள்வி பதில் சொல்லு. ஆமா, தங்கச்சி சொன்னால இது உண்டு.
ஆமாப்பா, உண்மைதான்.
அடி பாவி! ஐயோ, அடி கட்டி கைகளை கொட்டி அடக்காத.
ஆமா. ஐயோ அப்பா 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 அப்பா.
அப்பா, நீங்களுமா என்னை புரிந்து கொள்ளவில்லை அப்பா. அப்பா, இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து வளர்ப்பு மகளா
இப்ப சொல்றேன், என் உயிர் கொடுப்பேன்.
அப்பா தந்தையே,
இப்ப சொல்றேன், சத்யா என்ற ஒரு பெண்ணை இளவரசர் அழைத்து வந்தார். மன்னர் பெற்றெடுக்காத மகளை ஏற்றுக்கொண்டார். அவன் கர்ப்பமா இருக்கிறானே, நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சா யாருக்குமா கேவலம்? யாருக்கு கேவலம்?
அப்பா, இத பாருங்க தந்தை.
எனக்கு தானே கேவலம். அந்த கேவலம் உனக்கு இல்லையா?
அப்பா
உளவாய முடியலாமா? ஒரு வாயம் மூட முடியாதுமா. அதனால சொல்ற, அழாதை, அவசரப்பட்டாடி மன்னிச்சு.
அப்பா அப்பா, இத பாருங்களப்பா, நான் தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனா சொல்ல முடியாத நிலையில் நான் இருக்கிறேன் அப்பா.
என்ன நிலைமைமா உனக்கு?
அப்பா, காலமும் நேரமும் ஒன்று கூடி வரட்டும்.
என்ன நிலைமை
அப்பொழுது இந்த கருவுக்கு காரணம் யார் என்று நானே உரைத்து விடுகிறேன்.
ராஜா? நீ சொல்லுகின்ற காலம் நேரத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கலாம், இல்ல நீ காத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா உன்னுடைய வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தை காத்து இருக்குமா? அது வளர்ச்சி அடையுமே. 10 மாசம் அந்த குழந்தை இந்த பூமியில பிறக்கமே. சரி, போனால் போகட்டும். சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன். ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ சந்தர்ப்பம் ஒன்று தரணும். அப்படி தந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இன்று என்ன நேரம்?
மாலை 6 மணி.
மாலை 6 மணி.
ஆமாப்பா,
நாளை மாலை 6 மணிக்குள் இந்த கருவுக்கு காரணம் யார் என்று தந்தையிடத்தில் சொல்ல வேண்டும்.
நான் உரைத்து விடுகிறேன்
அப்படி சொன்னால் அவன் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவனை அழைத்து வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்படி சொல்லல உன் நிலைமை அவ்வளவுதான்.
அப்பா. ஐயோ ஆண்டவா, என் ஆசை மணலா மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இனி இந்த பாவி நான் பார்க்க முடியாதா? அனைவருமே இந்த கருவுக்கு காரணம் யார் என்று சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்களே அத்தா. உண்மையை உரைக்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. ஆனா நான் உண்மையை உரைத்தால் இந்த பாவினி செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாது என்ற காரணத்திற்காக எத்தனை துன்பங்கள், எத்தனை எத்தனை வேதனைகள். அத்தா சத்யா, கருத்த முகமுடியை கண்டுபிடித்துக் கொண்டு வருகிறேன். என் தந்தை இடத்தில் ஒப்படைக்கிறேன். அவனுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுக்கிறேன். அதன் பிறகு ஊர் அருகே, உலகம் அருகே, நாடு அருகே, நகரம் அருகே அனைவருக்கும் முன்பதாக நீதாயா மனைவி, நான் அவருடைய கணவர். இந்த கருவுக்கு காரணம் நான் தான் என்று உரைக்கிறேன் என்று உரைத்து விட்டு சென்றாய். என் ஆசை மணாளா, எப்பொழுது வருவாயோ? இந்த உண்மை இவர்களுக்கு எப்பொழுது தெரிய போகிறதோ? இந்த பாவியை எப்பொழுது நிம்மதியா வாழ போகிறேன் அம்மா?
டேய், வாடா.
என்னம்மா என்னம்மா?
ஏண்டா அந்த சத்தியா மூவாக்கரை செய்தி தெரிஞ்ச என் மாமனாருக்கு நாட்டை விட்டு துரத்துவாங்கன்னு பார்த்தேன்.
ஓ ஏ அதானே பார்த்தோம் நம்ம.
என் மாமனாரு ஒரு மரியாதை இல்லாத பெருமா மேலே கை வைக்கிறாரு.
சுத்தமான பணம் நேரம் கை வைக்கிறார், விடக்கூடாது.
விடலாமா? விடக்கூடாது.
ஆமா.
அவன் உண்மையை சொல்றதுக்கு முன்னே இப்படி செஞ்சா என்ன?
ஆ எப்படி?
வா கிட்ட கூட
ஆ ஆ ஆ ஆ
வாடா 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 வாடா, சீக்கிரம் வாடா.
நீ தானே கண்ணுக்குள்ள வச்சு இந்தம்மா நான் இதான்டா மூக்கில் ஏத்தா பியூராக இருக்குதுமா, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
டேய் பாவி, என்னடா கலக்கிட்டியா?
என்ன அந்த மாதிரி கரெக்டுமா? நான் டெத்து கன்ஃபார்ம்டு.
டேய் டேய் டேய், விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
ம் தெரியக்கூடாது.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரோட முடிஞ்சிடணும்.
ஆமாம், முடிஞ்சிடணும்.
போற சத்தியம் எவ்வளவு தூரம் போயிடுவா?
இங்கே தான் போறா, கூடாது.
விடலாமா? விடக்கூடாது.
ஆமாம்,
இது வரலும் பார்த்து ஜெயமல்லி வேறு, இனிமேல் பார்க்க போற ஜெயமல்லி வேற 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 வேற.
இதுக்கப்புறம் ஓ ஓ ஓ ஓ
நீ எங்கே என் அன்பு, நீ என்று நான் இல்லை. நீ எங்கே என் அன்பு, நீ என்று நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்தன் ஜீவன் வாழாது. நீ எங்கே? அரண்மனை தரையில நடப்பது நடக்குமா அடக்குமா? படியில வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகாரம் தானே. குள குள மழையில கொட்டி கொட்டி தவித்தது குடிசையே விரும்புமா? சிறு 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 மேடு அங்கிருந்து காத்திருக்காது பளிங்கு போல் உன் வீடு, வழியில பள்ளம் மேடு, வரப்பு மேடு வயலோடு கடந்து போவே பாரு. அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே, நீ எங்கே? கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன? உள்ளுக்குள்ள வேர்க்குது என்ன சொன்ன புரியல. முத்துமணி ஜொலிக்குது ரத்தினங்கள் மினுக்குது கவிதை பாடு காவேரி நதியை போல் ஆடும், மணலை 100 போட்டால் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்தன் ஜீவன் வாழாது. நீ எங்கே? ஆண்டவா, மாமா என்று அழைக்கக்கூடியவரை அப்பா என்று உரைத்துக் கொண்டிருக்கிறேனே, இந்த உண்மை தெரிந்து எப்பொழுது நாம் மருமகளாக என்னை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் என்று தெரியவில்லையே இறைவா.
சத்யா
ஐயோ, அம்மா!
வாமா,
அடிப்பீங்க அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வாமா இங்க. என் ராஜா வா இங்க. அம்மா நிஜமா அடிக்க மாட்டேன் வாடி இங்க. சத்யா, இவ்வளவு நாளா உன்னை அடிச்சதை உதச்சதெல்லாம் எதுக்காக தெரியுமா?
எதற்காக
எல்லாம் உன் நன்மைக்காக.
என்னன்னு சொல்றீங்க?
உன்னை பெத்தெடுத்த தாயா இருந்தா உன்னை ஒரு அடி அடிச்ச நீ பொறுத்துக்க மாட்டியா? அண்ணின்றவங்க யாரு? தாய்க்கு சமம் தானே.
ஆமா,
ஒரு தாய் அடிச்சது போல நினைச்சுக்க வேண்டியதானே.
அப்படியா?
ஏன் அடிச்சேன்னு தெரியுமா?
ஏன்னு
இங்க இருக்கிற வேலையெல்லாம் நீ ஆத்தா வீட்டுல கத்துக்கினா தானே நாளைக்கு மாமியார் வீட்டுல போய் நல்ல பேர் எடுக்க முடியும்.
அண்ணி,
அந்த நல்ல எண்ணத்தை வச்சுதான் உனக்கு அடி உதவ அடிச்சாவது உனக்கு வேலையை கற்றுக் கொடுக்கலாம்.
என் மீது உனக்கு எவ்வளவு பாசமா?
ஆமாம்மா,
உங்களை நான் தவறா நினைத்து விட்டேன் அண்ணி.
அழாத, இனிமேல் நான் உன்னை அடிக்கவே மாட்டேன். அழக்கூடாது, ஒண்ணும் இல்லைம்மா. சாப்பிட்டியா?
இல்ல அண்ணி, பசிக்குது அண்ணி.
என்ன பசிக்குதா?
பிரிஞ்சு இருந்தா எடுத்துட்டு வர சொல்லுங்க அண்ணி.
பிரிஞ்சு இருக்குதம்மா.
அப்படியா?
நைட்டே
பூங்கவனா ஐயா கிட்ட சொல்லுங்க.
சொல்லிட்டு அவங்க ஒரு வண்டக்குள்ள எடுத்து வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, எடுத்துன்னு வருவாங்க.
சரி அண்ணி, பசிக்குது அண்ணி.
நான் உனக்கு வாங்கி தரேன்.
ம் ம்
இனிமேல் உன்னை அண்ணி அடிக்க மாட்டேன். நான் என்ன சொன்னாலும் அப்படியே செய்யணும்.
அப்படியே செய்யற அண்ணி.
நீ அப்படியே செய்தால் போதும்.
ஆகட்டும்.
இந்தாம்மா
என்ன நீ
பாலு.
என்னது?
பாலுமா.
யாருக்கு உனக்கா?
ஐயோ எனக்கு வேணாம், நான் பால் குடிக்க மாட்டேன்.
வேற யாருக்கு? எனக்கா? எனக்கு அப்பா.
ஐயோ உனக்கு கூட வேணாம்மா.
வேற யாருக்குடா?
எங்க பாரும்மா, சூடா இருக்கா?
சூடா இருக்க நீ. ஆமா
உங்க அப்பா உன் மேல கோபமா இருக்காரு.
ஆமா, அப்பாவை நினைத்தாதா அங்கமெல்லாம் நடக்குதாண்டி.
உங்க அப்பாவுக்கு தான் இந்த பால். பயப்படாதம்மா, இந்த பாலை கொடுத்து கோபத்தை தடை வச்சிரு.
அண்ணே என்னன்னு சொல்றீங்க?
ஆமா, தினந்தோறும் உன் தங்கச்சிக்கிறா பாரு சங்கீதா,
ஆமா,
அவ தான் பால் கொண்டு போவான்.
அவளுக்கு என்னாச்சு?
அவளுக்கு நாய் கடிச்சிடுச்சுமா.
ஐயோ ஆண்டவா இறைவா, என் தங்கைக்கு நிலையை கொடுக்க வேண்டும்.
ஆமா,
அவ ஏன் எங்க போனா? என் நாய் கடிச்சிருச்சு.
அவன் மாகாரங்களான போய்க்கிறான், நாய் கடிச்சிட்டு இருக்குது.
சிவ சிவா, இத பாருங்க, நான் சென்று வரட்டுமா?
என்னம்மா இந்த பாலை நீ தான் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, அவ வயதிலும் சென்று விட்டாள். ஆகினால இந்த பாலை உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு உங்க அப்பா என்னமோ சொன்னாருன்னு கேள்விப்பட்டேன்.
இன்று மாலை 6 மணி, நாளை மாலை 6 மணிக்குள் உண்மை உரைக்கவில்லை என்ற சத்தியா உன் நிலைமை என்ன எனக்கு தெரியாது என்று உரைத்து விட்டார் அண்டி.
அப்பா, உண்மையை நான் உரைக்க வேண்டும் என்றால் நீங்க எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க. அப்படின்னு ஒரு வாரம் அவகாசம் கேளுமா, நான் தேடி கண்டுபிடிக்கிறேன்.
அண்ணி நீங்க தெய்வம் அண்ணி.
உன்னுடைய
நான் வருகிறேன், நான் வருகிறேன்.
பாலாடி கொண்டு போற பாலு, அந்த பாலை அந்த கிழவங்கிட்ட நீ கொடுக்கணும். அதன் பிறகு நடக்கிறத நான் பார்க்கணும். வரண்டி.
சத்யா நல்லவன், அன்பு மகள் என்று நினைத்தேனே, கடைசியில் பாவம் இளமையின் வேகம் வாலிப துடிப்பு எங்கே ஏமாந்தாலோ எவன் ஏமாத்தினானோ தெரியலையே. வாயு உயரமா இருக்கிறார். இன்று மாலை 6 மணி, நாளை மாலை 6 மணிக்குள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு வந்தேன். வரட்டும் பார்க்கலாம்.
அப்பா
வாடா ராஜா, வாமா வாமா வாமா, அழாதம்மா, மனசு வேதனையா இருக்குதுமா, அழாதுடா ராஜா, அழாதம்மா.
அப்பா, என்னப்பா அப்பா, இத பாருங்கள் தந்தை.
என்னம்மா என்ன உண்மையை சொல்லுமா?
அப்பா, நான் உண்மையை உரைக்க வேண்டும் என்றா எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்கள் அப்பா.
ஒரு வாரம் என்னம்மா, ஒரு மாசம், ஒரு வருஷம், உனக்கு எத்தனை மாசம் வேணா தரமா? ஒரு வாரம் தானே, இன்னும் கொடுக்க மாட்டேனே. ஆமா, அந்த கரு காரணம் யாருமா?
அப்பா இத பாருங்களப்பா, ஒரு வாரம் அவகாசம் கொடுக்கலாம், உரைத்து விடுகிறேன்.
நான் கொடுத்துட்டேன், ஒரு வாரம் அவகாசம் கொடுத்துட்டேன்.
அப்பா நீங்க பசியோட இருப்பீங்க, இந்த பாலை எழுதுங்கள் தந்தையே.
பாலை கொடுத்து பகையை தீர்த்துக்கலான்னு வந்துக்கிறேன்.
அப்படி நினைக்க வேண்டாம், உன்னுடைய மகன் அப்பா.
ஆமா, வழக்கமாக பாலை சங்கீதானே எடுத்தாருவா, எங்க போனாவா?
அப்பா ஆமாப்பா, தங்கச்சிக்கு உடல்நிலை சரியில்லையப்பா, வைத்தியருடைய இல்லை சென்று விட்டா நாய் கடிச்சிருச்சாப்பா.
உடல் இல்ல, உடல்நிலை சரியில்லையா? நாய் கடிச்சிச்சா?
ஆமாப்பா,
அவன் ஏன் தனியா போனான்?
மாங்கார போய்
அடி ஒரு வாட்டி ஓடிங்கிறா, அவன் பாட்டுக்கு நின்று கிடக்குறான். சரிம்மா, கொடுமா.
தந்தையே பால் எடுத்துங்களப்பா.
ராஜா, பால் எடுத்து வந்துக்கிறியா? இதுதான் பால். என் வாழ்க்கையிலே நான் பார்க்காத பாலம். மா, ஒரு உண்மை சொல்லிடணும்.
அப்பா, நான் உரைத்து விடுகிறேன் அப்பா, உரைத்து விடுகிறேன்.
சத்யா, நெஞ்செரிகிறது, மார்படிக்கிறது, வயிறு எரிகிறது.
அப்பா, என்னப்பா சொல்றீங்க? ஐயோ!
ஐயோ
ஐயோ!
ஐயோ!
என் மாமனார்
அத்தா!
என் மாமனார்
என்னை விட்டு போய்விட்டீரே அத்தா. நான் பொட்டு இழந்து பூ இழந்து பின்னிய கூந்தல் கலைந்த மஞ்சள் இழந்தவள் எதிரே வருக மற்றவள் வைக்க சொல்ல என் அமங்களை ஆக்கி விட்டீர் அத்தா.